இறால் தொக்கு பிரட்டலுங்க. இது கேரளாவோட ரொம்ப அத்தன்டிக்கான டிஷ்னு தான் சொல்லணும். ஆமாம், இந்த டிஷ் தமிழ்நாட்டில் பெரும்பாலும் செய்கிறது கிடையாது. கேரளாவில் இது ரொம்பவே ஃபேமஸ்னு சொல்லலாம். இது உங்கள் லிட்டில் இதயம் சேனல். தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாமா? இறால், சிறிய வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், காஷ்மீரி மிளகாய் தூள், மிளகுத்தூள், மல்லித்தூள், சோம்புத்தூள், தேங்காய் எண்ணெய், தண்ணீர், உப்பு. ஓகே, வாங்க இதை நம்ம சுத்தம் பண்ணிட்டு வந்துடலாம். ஓகே, இறால் அரை கிலோ சுத்தம் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நீளவாக்கில் இருக்கிற பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. உருண்டை பச்சை மிளகா வேண்டாம், இதில் வந்து விதை குறைவாக இருக்கும். சதைச்சிக்கங்க சின்ன வெங்காயத்தை. இஞ்சி பூண்டையும் அதே மாதிரி அம்மிக்கல்ல வச்சு சதைச்சிக்கங்க. இஞ்சி பூண்டு விழுது நம்ம சேர்க்கலைங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக, மிளகாய் தூளுங்க. அடுத்து கலருக்கான காஷ்மீரி மிளகாய் தூள், இது மல்லித்தூள், அடுத்து மஞ்சத்தூள். உங்களுக்கு ஆப்ஷனல், மஞ்சள் தூள் வேண்டான்னா நீங்கள் தாராளமாக அதை போடாமல் இருக்கலாம். ஒரு சிலருக்கு மஞ்சத்தூளோட வாசம் பிடிக்காது. மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், இது சோம்புத்தூள். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து இதுக்கு தேவையான எண்ணெய். தாராளமாக நம்ம இதில் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். ஏன்னா நம்ம ஷேடோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அடுத்து தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி நம்ம நல்லா ஒரு திக்கு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு இதை பிசைஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். நீங்கள் ஊற்றுற தண்ணியெல்லாம் அந்த மசால் பொடிகளே உறிஞ்சிரும். அடுத்து நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற இறால்களை இந்த மசாலோட சேர்த்து திரட்ட போகிறோம். கையில் எதுவும் உங்களுக்கு காயம் ஏற்படுத்தாத அளவுக்கு நீங்கள் பெரட்டிக்கங்க. ஒரு ஸ்பூன் வச்சு வேணும்னாலும் நீங்கள் பெரட்டலாம். பட் நம்ம கையிலேயே பெரட்டும் போது இன்னும் நல்லாயிருக்கும். தவால ஆயிலை ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ ஒவ்வொன்றா எடுத்து இது மேலே அடுக்கி வைக்கலாம். மொத்தமாக கொட்டக்கூடாது. கொட்டணுன்னா மசாலெல்லாம் அடியில் போயிடும், ப்ரானெல்லாம் மேலே வந்துடும். அதனால் ஃபஸ்ட்டு ப்ரானை வச்சுட்டு அதுக்கப்புறமா மிச்சம் இருக்கிற மசாலா எடுத்து இது மேலே நம்ம அப்ளை பண்ணணும். அப்போ தான் ஃபஸ்ட்டு அடிப்பக்கமாக இருக்கிற இறால் நல்லா வேக ஆரம்பிச்சிரும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சு வேக வச்சா போதும்.
நல்லா வெந்துடும். நீங்கள் கண்டிப்பாக இதை அடி பிடிக்காத பாத்திரம், நான்ஸ்டிக் பாத்திரம்ல ட்ரை பண்ணுங்கள். நான்ஸ்டிக் இல்லாத பாத்திரத்தில் ட்ரை பண்ண வேண்டான்னு தான் சொல்லுவேன்.
திக்கு மசால் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இதை நம்ம மறுபடியும் நல்லா பெரட்டி விட்டு நல்லா வேக வைக்கலாம். நல்லா சுண்ட வேக வந்து வரும்போது அந்த பெரட்டல் இந்த மாதிரி ஆயிரும். அப்படியே சிம்மிலேயே வச்சு இந்த மாதிரி நல்லா மசால் பிடிக்க விடுங்க. இப்போ பார்த்திங்களா, நல்லா மொறு மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ஒரு இறால் பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.